எந்த அம்மாக்களெல்லாம் கம்மியான கேலரிஸு இல்லை ஸ்டார்வேஷனில் இருக்காங்களோ அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து அந்த அடாப்டிவ் ஃபினாமினால அவங்க பீட்டா செல்ஸ் ஆர் அந்த இன்சுலின் செக்ரீட் பண்ணுற செல்ஸ் வந்து டீரேஞ்ச் ஆகி அந்த குழந்தைங்களும் வந்து டயபெட்டிஸ்க்கு ப்ரீடிஸ்போஸ் ஆகுது. அதாவது நம்ம ரெண்டு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஒன்று, ஏதோ அடிச்சா மொட்டை வச்சா குடுமி அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி ஸ்டார்வேஷனில் இருக்கிற அம்மாக்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை, அதாவது ப்ரெக்னன்சி அப்போ எந்த குழந்தைங்க எந்த அம்மாக்கள் ஸ்டார்வேஷனில் இருக்காங்களோ அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளும் டயபெட்டிஸ் ஆகுறாங்க. நல்லா வந்து மூக்கு பிடிக்க சாப்பிட்டு நல்ல அந்த ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ்னு சொல்கிறோமே, சாப்பிட்றதுனால மட்டுமே சுகர் அதிகமாகி குழந்தைங்க வந்து அதனால் பெருசாகி அதனால் வந்து அவங்க பேன்க்ரியாஸ் பெருசாகி அவங்க அவங்களுடைய இன்சுலின் செக்ரேட்டரி கெப்பாசிட்டி எல்லாம் எங்கே டீரேஞ்ச் ஆகுதோ அந்த குழந்தைகளும் டயபெட்டிஸ்க்கு ப்ரிடிஸ்போஸ் ஆகிறது ரெண்டுமே பார்க்குறோம். பட் நம்ம ஃபண்டமெண்டலி ஒரு கான்செப்ட் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஸ்டார்வேஷனுங்கிறது வந்து